கைலாயத்தில் விஜயதசமி பண்டிகை. ஜெகன்மாதா அன்னை பார்வதி நவராத்திரி பண்டிகைக்காக பூலோகத்துல இருக்கிற பக்தர்களை வாழ்த்துறதுக்காக போயிருந்தாங்க. அவங்க போன உடனே கைலாயத்துல சிவனும் ஆழமான தியானத்துக்கு போயிட்டாரு. கைலாயத்துல இப்போ இருக்கிறது அவங்க பிள்ளைங்களான விநாயகரும் முருகரும் மட்டும்தான். நந்தவனத்துல அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் விளையாடிக்கிட்டு இருந்தாலும் கொஞ்ச நேரத்துல அவங்க சோர்வடைஞ்சிட்டாங்க. அவங்க ஒரு பாரிஜாதம் மரத்துக்கு கீழே உக்காந்தாங்க.
அண்ணே, கைலாயம் ரொம்ப அமைதியா இருக்குல்லண்ண. அம்மா பூலோகத்துக்கு போயிட்டாங்க, அப்பா தியானம் பண்றதுக்கு போயிட்டாரு. ஆமா முருகா, அம்மா இல்லாத கைலாயம் கைலாயம் மாதிரியே இல்லை. அம்மா சமைச்சு கொடுக்கிற உணவுகளை இங்க யாராலையுமே சமைச்சு கொடுக்க முடியல. அதுலயும் முக்கியமா கொழுக்கட்டை சுத்தமா நல்லா இல்லை. அம்மா சமைச்சதை சாப்பிடணும் போல இருக்கு. ஆமா, எனக்கு தைரியம் கொடுக்க கூட அம்மா இல்லைன்ன. அம்மா இருந்திருந்தா எப்பவும் என் தோலை தட்டி என் புள்ள ரொம்ப தைரியசாலின்னு பாராட்டுவாங்க. அம்மா எப்பண்ண திரும்பி வருவாங்க? எனக்கு தெரியல முருகா. அவங்க 9 நாட்கள் பூஜையை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் வருவாங்க. பண்டிகை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே திரும்ப வர முடியும். அம்மா இல்லாத இந்த 9 நாட்களும் நாம எப்படி தான் இருக்க போறோமோ? அப்ப நாமளும் பூலோகத்துக்கு போலான்னு போய் அம்மாவை பார்த்துட்டு வரலாம். ஐயோ, அது கூடாது. அம்மா உலக நன்மைக்காக அவங்க சக்தியை கொடுக்க போயிருக்காங்க. அதுக்குள்ள நாம போனோம்னா அது அம்மாவுக்கு தொந்தரவு கொடுக்கற மாதிரி இருக்கும். அம்மாவுக்கு தொந்தரவு கொடுக்க நான் விரும்ப மாட்டேன். எனக்கு அதில் விருப்பம் கிடையாது. அப்ப நாம என்னதானே பண்றது? அம்மா கிட்ட நாம எப்ப போக முடியும்?
அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆகாய மார்க்கத்துல நாராயணா நாராயணான்னு சொல்லிக்கிட்டு நாரதர் வந்தாரு. நாரதர் கையில வீணையோட கைலாயத்துல இறங்குனாரு.
ஓஹோ, என்னுடைய தாய் இல்லாத இந்த கைலாயம் ஏன் இவ்வளவு அமைதியா இருக்கு? முருகா, என்ன விநாயகா, ரெண்டு பேரும் முகமும் வாடி போயிருக்கு. அம்மா இல்லாம கைலாயத்துல இருக்க உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? நாரத முனிவரே, வாங்க வாங்க. நீங்க சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. அம்மா கைலாயத்துல இல்ல, அப்பா தியானத்துல இருக்காரு. எங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, நேரமே போக மாட்டேங்குது. ஆமா நாரதரே, அம்மா இல்லாத கைலாயம் களை இழந்து போயிடுச்சு. இப்ப அம்மா எங்க இருக்காங்களோ, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ? <laughs> என்ன இது? அந்த பரமசிவன் பார்வதியோட பிள்ளைங்களான நீங்களே உங்க அம்மா இல்லைங்கிறத நினைச்சு கவலைப்பட்டா எப்படி? அம்மா இல்லாத வருத்தம் உங்களுக்குள்ள இருக்கும், அது எனக்கு தெரியும். ஆனா பூலோகத்துல அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கவலை போய் பெருமைப்படுவீங்க. அம்மா பூலோகத்துல என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நாரதரே? ஏதாவது விசேஷமா செய்யறாங்களா?
நீங்க ரெண்டு பேரும் என் பக்கத்துல வந்து உக்காருங்க. அம்மா நவராத்திரியில பூலோகத்துல என்ன பண்றாங்கன்னு நான் சொல்றேன். இந்த கதையை கேட்டீங்கன்னா உங்க மனசுல இருக்கிற கவலை ஓடி போயிடும். அம்மா மேல மரியாதை 2 மடங்காகும். உண்மையாவா நாரதரே? அம்மா என்ன பண்றாங்கன்னு எங்களுக்கு சொல்லுங்க, நாங்க கேட்க தயாரா இருக்கோம். சரி சரி, உங்க அம்மா உலக நன்மைக்காகவும் அஞ்ஞானத்தை விரட்டுறதுக்காகவும் தான் பூலோகத்துக்கு போயிருக்காங்க. பூலோகத்துல இந்த 9 நாட்களும் உங்க அம்மாவை 3 முக்கிய சக்திகளா கும்பிடுவாங்க. 3 முக்கிய சக்தியா? அது என்ன சக்தி நாரதரே, சொல்லுங்க. முதல் 3 நாள் துர்க்கை அம்மனோட உருவத்துல அவங்க எல்லாருக்கும் தைரியத்தை கொடுப்பாங்க. அடுத்த 3 நாட்களும் அவங்க லக்ஷ்மி தேவியோட உருவத்துல எல்லாருக்கும் செல்வங்களை கொடுப்பாங்க. கடைசி 3 நாட்கள்ல அவங்க சரஸ்வதி தேவியோட உருவத்துல அறிவையும் ஞானத்தையும் கொடுப்பாங்க. இவங்க 3 பேருமே உங்களுடைய அம்மா தான். இந்த 9 நாட்களும் பூஜை மட்டும் செய்யறது இல்ல, இது தர்மத்தை காக்கக்கூடிய யாகம் நடத்துற நேரம். இது ரொம்ப நல்லா இருக்கு. அம்மாவே சக்தியையும் புத்தியையும் செல்வங்களையும் கொடுக்கறாங்களா? பின்ன உங்க அம்மானா சாதாரணமா? அவங்க பராசக்தியாச்சே. இந்த 9 நாட்களும் 9 உருவத்துல அவங்க பூஜையை ஏத்துப்பாங்க. அதத்தான் நவதுர்கை வடிவம்னு சொல்லுவாங்க. அந்த வடிவங்களுக்கெல்லாம் ஒரு மகிமை இருக்கு. நவராத்திரியில முதல் நாள் உங்க அம்மாவை சைலபுத்திரி உருவத்துல கும்பிடுவாங்க. சைலபுத்திரியா அப்படின்னா மலைகளின் மகள் அப்படின்னு அர்த்தமா? அந்த உருவத்தோட சிறப்பு என்ன? சரியா சொன்ன. அவங்க மலைகளின் மகள் தான், அதாவது மலைகளின் அரசனின் மகள். இந்த உருவத்துல உங்க அம்மா தைரியமா இருப்பாங்க. அந்த தைரியத்தை எல்லா பக்தர்களுக்கும் கொடுப்பாங்க. அப்படின்னா ரெண்டாவது நாள், அந்த நாள்ல அம்மா என்ன உருவத்துல இருப்பாங்க? ரெண்டாவது நாள் பிரம்மச்சாரிணி உருவம், அதாவது கடுமையான தவத்துல இருக்கிறவங்கன்னு அர்த்தம். அவங்க சிவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நிறைய தியாகங்களை செஞ்சிருக்காங்க. தியாகத்துக்கும் விடாமுயற்சிக்கும் அவங்க தான் உருவம். பக்தர்கள் அவங்களுடைய லட்சியத்தை அடையிறதுக்காக இவங்களை பூஜை பண்ணுவாங்க. ஆஹா, உண்மையிலேயே இது ரொம்ப அருமையா இருக்கு. சரி சரி, அம்மாவோட மூணாவது நாள் உருவத்தை பத்தி சொல்லுங்க. மூன்றாவது உருவம் சந்திரகாந்தா தேவி. அவங்க நெத்தியில அறநிலாவோட உருவம் இருக்கும். அவங்கள கும்பிட்டா நம்ம குடும்பத்துல இருக்கிற அத்தனை கஷ்டங்களும் விலகி போயிடும். அவங்க தைரியத்தையும் நம்பிக்கையும் கொடுப்பாங்க. அப்படின்னா தீய சக்திகளோட பயத்தை போக்கிடுவாங்க இல்லையா? நான்காவது நாள் வடிவத்தை பத்தி சொல்லுங்க. நாலாவது வடிவம் கூஷ்மாண்டா தேவி. அவங்க ஒரு சின்ன சிரிப்பால இந்த உலகத்தையே உருவாக்குனாங்க. அவங்க தான் இந்த உலகத்துக்கு மூல சக்தி. அவங்க சக்தியையும் ஆரோக்கியத்தையும் கொடுப்பாங்க. ஓஹோ, அப்படியா? அப்படின்னா அம்மாவோட சிரிப்பு சத்தத்துல தான் இந்த கைலாயமே உருவாகி இருக்கா? அஞ்சாவது நாளை பத்தி சொல்லுங்க.
அஞ்சாவது நாள் உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்ச வடிவம் அது. அவங்கள ஸ்கந்தமாதா அப்படின்னு சொல்லுவோம். ஸ்கந்தமாதாவா? அப்படின்னா என் தாயோட உருவமா? அன்னைக்கு என்னையும் கும்பிடுவாங்களா? ஆமா, அன்னைக்கு அம்மா உன்னை மடியில உட்கார வச்சுக்கிட்டு யுத்தம் செஞ்சாங்க. அவங்க தாய் பாசத்தையும் கருணையையும் பக்தர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. அந்த நேரத்துல அம்மா பூலோகத்துல இருக்கும்போது என்னையும் நினைச்சு பார்ப்பாங்க இல்லையா? சரி, ஆறாவது வடிவத்தை பத்தி சொல்லுங்க. ஆறாவது வடிவம் காத்தியாயனி தேவி. அவங்க ரொம்ப உக்ரமா மாறி மகிஷாசுரனை அழிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. அந்த வடிவம் நியாயம், தைரியம், சாகசத்தை காமிக்கும். அப்படின்னா சக்தி சம்ஹார ரூபிணி. அந்த வடிவம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏழாவது நாளை பத்தி சொல்லுங்க. ஏழாவது நாள் ரொம்பவும் சக்தி வாய்ந்த உருவம் காலராத்திரி. இருட்டையும் ஆபத்தையும் அநியாயத்தையும் அழிக்கிற அம்மன். அவங்க பார்க்கறதுக்கு பயங்கரமா இருந்தாலும் அவங்க பக்தர்களுக்கு பாதுகாப்பையும் தைரியத்தையும் கொடுப்பாங்க. அவங்களுக்கு சுபங்கரி அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. காலராத்திரி அந்த உருவத்துக்கு பின்னாடி இப்படி ஒரு காரணம் இருக்கா? அப்படின்னா எட்டாவது வடிவத்தை பத்தி சொல்லுங்க. எட்டாவது நாள் மகாகௌரி உருவம். சிவனை கல்யாணம் பண்ணிக்க தவம் இருந்ததுக்கு அப்புறமா அவங்க உடம்பு வெள்ளை உருவத்துல ஜொலிச்ச உருவம். சுத்தம், அமைதி, அது மட்டும் இல்லாம பாவங்களை போக்குற உருவம் தான் அது. எவ்வளவு அமைதியான வடிவம். கடைசி நாளான ஒன்பதாவது நாள் அம்மா எந்த வடிவத்துல இருப்பாங்க? கடைசியா ஒன்பதாவது நாள் சித்திதாத்திரி உருவம். எல்லா சித்திகளையும், அதாவது எல்லா சக்திகளையும் வரமா கொடுக்கிற தாய். இந்த உருவத்தை கும்பிட்டா நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். இதே உருவத்துல தான் உங்க அம்மா உங்க அப்பாவோட உடல்ல பாதி பகுதியா மாறுனாங்க. அம்மா 9 நாட்களும் இந்த உலகத்துக்கு இவ்வளோ சக்திகளை கொடுக்கறாங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, 10வது நாளை பத்தி நீங்க சொல்லலையே. அன்னைக்கு தசரா பண்டிகைன்னு சொல்லுவாங்கல்ல, அதோட சிறப்பு என்ன? அதுதான் உண்மையான கதை. இந்த 9 நாட்கள் பூஜை செஞ்சதுக்கு அப்புறமா வர்ற நாள் தான் விஜயதசமி. அது மட்டும் இல்ல, தசரா பண்டிகையும். அந்த நாள்ல தான் உங்க அம்மா மகிஷாசுர மர்தினியா மாறி மகிஷாசுரனை அழிச்சு இந்த உலகம் இழந்து தவிச்ச அமைதிய மறுபடியும் கொடுத்தாங்க. மகிஷாசுரனா? அவன் ரொம்ப சக்தி வாய்ந்தவனா? அம்மா அவனை எப்படி அழிச்சாங்க? ஆமா, மகிஷாசுரனை ஆண்கள் யாரும் கொல்ல முடியாதுன்னு அவன்கிட்ட வரம் இருந்துச்சு. அதனால தேவர்கள் எல்லாரும் ரொம்ப துன்பப்பட்டாங்க. அப்பதான் உங்க அம்மா சிவன், பிரம்மா, அப்புறம் விஷ்ணு இவங்க எல்லாருடைய சக்திகளையும் வாங்கி அவங்க மகாஸ்வரூபிணியா மாறுனாங்க. அப்ப எல்லா தேவர்களுடைய சக்தியும் அம்மா ஒருத்தவங்களுக்குள்ள இருந்துச்சா? இது எவ்வளோ பெரிய விஷயம்.
சரியா சொன்ன முருகா, அந்த உருவம்தான் மகிஷாசுர மர்தினி உருவம். 9 நாட்கள் வரைக்கும் அவங்க அந்த உருவத்துல அரக்கனோட போராடினாங்க. கடைசியில 10வது நாள் அவங்க திரிசூலத்தை கொண்டு அரக்கனை அழிச்சு அவங்க யுத்தத்துல ஜெயிச்சாங்க. அதுக்கு தான் அந்த நாளை விஜயதசமின்னு கூப்பிடுறாங்க போல. அம்மா உண்மையிலேயே ஜெகன்மாதா தான். ஆமா விநாயகா, அன்னைக்கு உலகத்துல இருக்கிற இருட்டு எல்லாம் போய் புது வெளிச்சமும் நம்பிக்கையும் எல்லாருக்கும் வந்துச்சு. அவங்க உங்களுக்கு மட்டும் அம்மா இல்ல, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் அவங்க தான் தாய். அவங்க தான் இந்த உலகத்துக்கே பரமேஸ்வரி. ஹாஹா, இப்பதான் எங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா எங்களை விட்டு தள்ளி இருந்தாலும் இந்த உலகத்துக்காக அவங்க நிறைய நன்மைகளை செய்யறாங்க. நாரதரே, இந்த கதைகளை சொல்லி நீங்க எங்களுக்கு ரொம்ப தைரியத்தை கொடுத்துருக்கீங்க. இனி ஒவ்வொரு வருடமும் நவராத்திரி அன்னைக்கு அம்மா பூலோகத்துக்கு போகும்போது நாங்க அம்மாவோட 9 வடிவங்களை நினைச்சி ரொம்பவே பெருமைப்படுவோம்.
நாரதருடைய இந்த கதை, பசங்களுடைய இந்த பேச்சு, இது எல்லாமே சேர்ந்து அது வரைக்கும் தியானத்துல இருக்கிற சிவனுடைய தியானத்தை கொஞ்சமா கலைச்சது. சிவன் கண்ணை திறந்தாரு. அவருடைய முகத்துல ஒரு அமைதியும் ஆனந்தமும் தெளிவா தெரிஞ்சுது. 10வது நாளான விஜயதசமி அன்னைக்குதான். அன்னைக்கு பார்வதி அன்னை கைலாயத்துக்கு திரும்ப வர நாள் அப்படிங்கறத சிவன் தெரிஞ்சுக்கிட்டாரு.
நாரதா, நாரதா, என் பிள்ளைகளுக்கு கதையை சொல்லி ரொம்ப நல்லா வேலை பண்ணியிருக்க. இன்னைக்கு நம்ம கைலாயத்துல பண்டிகை, அதுக்காகத்தான் தியானத்தை விட்டுட்டு வந்தேன். பரமசிவனே, உங்களுடைய வாழ்த்துக்கள் எங்களுக்கு வேணும். இன்னைக்கு விஜயதசமி, துர்கையம்மன் ஜெயிச்சு கைலாயம் வரப்போறாங்க. பிள்ளைகளே, ஒன்றை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, உங்க அம்மா எங்க இருந்தாலும் அவங்க எண்ணம் முழுக்க உங்க மேலதான் இருக்கும். உங்க அம்மா யுத்தத்துல வெற்றி அடைஞ்சு கைலாயத்துக்கு வராங்க. வெற்றி சங்கு உடனே முழங்கட்டும். உங்க அம்மாவை நாம வரவேற்கலாம்.
அப்படி சிவன் சொன்னதுனால கைலாயத்துல விஜயதசமி விழா தொடங்குச்சு. உடனே நந்தி வெற்றி சங்க ஊத ஆரம்பிச்சாரு. அந்த சத்தம் உலகத்திலையும் கேட்க ஆரம்பிச்சுது.
பரமசிவனே, அதோ அங்க பாருங்க, பராசக்தி மகிஷாசுர மர்தினியோட உருவத்துல கைலாயத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அம்மனுடைய வருகையால கைலாயமே வெளிச்சமா மாறியிருக்கு. தேவி, கைலாயத்துக்கு உங்களை வரவேற்கிறோம். உங்களுடைய வெற்றியை எங்க எல்லாருடைய வெற்றியா நினைக்கிறோம். 10 நாள் காத்திருப்புக்கு பலன் கிடைச்சிருக்கு.
சுவாமி, நீங்க கொடுத்த தைரியத்தினாலையும் என் பிள்ளைங்க மேல நான் வச்சிருக்கிற பாசத்தினாலையும் லோக கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சிருக்கேன்.
அம்மா, இப்பதான் உங்களை பத்தி நாரதர் சொல்லி முடிச்சாரு. நீங்க எங்களுக்கு அம்மா மட்டும் இல்ல, இந்த மொத்த உலகத்துக்கும் சக்தி சுரூபிணி நீங்க. அம்மா, உங்க வீரத்துக்கு அளவே இல்ல. அந்த மகிஷாசுரனை அழிச்சதுக்கு உங்களுக்கு நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
என்னோட செல்ல பிள்ளைகளே, நீங்க ரெண்டு பேருமே இல்லாம இந்த 9 நாட்கள் நான் ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன்.
ஆனா உங்களுடைய பாசமும் உங்க தந்தையுடைய வாழ்த்தும் எனக்கு எல்லா சக்திகளையும் கொடுத்துச்சு. இந்த விஜயதசமி விழா நம்ம குடும்ப விழாவுக்கும் தர்மத்தின் விழாவுக்கும் ஒரு அடையாளம்.
ஜெகன்மாதா, உங்களுடைய வெற்றி எங்க எல்லாருக்கும் சொந்தமான வெற்றி. இந்த வெற்றியை உலகம் எப்பவுமே கொண்டாடும். தேவி, இந்த விஜயதசமி அன்னைக்கு பூலோகத்துல அஸ்திரங்களுக்கு பூஜை பண்ணி புது நாளை ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி நாமும் கைலாயத்துல இந்த விஜயதசமி பண்டிகையை கொண்டாடணும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா சுவாமி, இன்னையில இருந்து விஜயதசமி பண்டிகைய கைலாயத்துல நாம எல்லாரும் சேர்ந்து கொண்டாடலாம். அப்பதான் வெற்றியை நாம எல்லாரும் சேர்ந்து கொண்டாடின மாதிரியும் இருக்கும். இப்படி 10 நாட்கள் வரைக்கும் கைலாயத்துல அன்னை பார்வதி இல்லாம கைலாயமே களையிழந்து போயிருக்கிற அந்த நேரத்துல 10வது நாள் வெற்றியை எல்லாத்தையுமே அடைஞ்சு கைலாயத்துக்கு அன்னை வந்த உடனே கைலாயம் மறுபடியும் களை கட்டுச்சு. நாரதர் சிவனின் புத்திரர்களுக்கு அன்னையுடைய 9 வடிவங்களை பத்தி சொன்னதுனால அவங்க முழுமையா அவங்க அம்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப பெருமைப்பட்டாங்க. அப்படி விஜயதசமி விழா அன்னையில இருந்து கைலாயத்துல ரொம்ப நல்லபடியாவே நடத்த ஆரம்பிச்சாங்க. பூலோகமே இன்னைக்கு ரொம்பவும் கோலாகலமா இருந்துச்சு. நம்ம கதையோட நாயகனான ராமுவும் சீக்கிரமா எழுந்திருச்சு வெளியில வந்தான்.
காலையில எழுந்திருக்கும் போதே பசி எடுக்க ஆரம்பிக்குது. அம்மா, என்ன சமைச்சிருக்க? சீக்கிரமா சாப்பாடு போடு. வெளியில பசங்க எனக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு 6 மேல 6 அடிக்கணும். பக்கத்து ஊருக்காரங்களுக்கும் எங்களுக்கும் பெட்டு வேற இருக்கு. இன்னைக்கு கிரிக்கெட்ல ஜெயிச்சாகணும்.
நான் என்ன பண்றேன்னு உனக்கு தெரியலையாடா? இன்னைக்கு துர்காஷ்டமிடா.
ஐயோ, அப்படியா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
எதுக்குடா பயம்?
அம்மா, இன்னைக்கு தானம்மா சந்திரமுகி படத்துல வருமே சந்திரமுகி பேயி, அந்த வேட்டைய மகாராஜாவை இன்னைக்கு தானே பழி தீர்க்க போகுது. அதாம்மா பயமா இருக்கு.
டேய் வீணா போனவனே, இப்படி ஏதாவது சொல்லி என்ன கஷ்டப்படுத்தாத. இன்னைக்கு துர்காஷ்டமி, நான் அம்மனுக்கு நிறைய பூஜைகளை செய்யணும். அக்கத்து பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே அம்மனை வச்சிருக்கிற மண்டபத்துக்கிட்ட போயிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த வீட்டுல எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். உங்க அப்பாவும் நீயும் ஏதாவது உதவி செய்றீங்களா? எல்லா வேலையும் செஞ்சு போறதுக்குள்ள லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி அம்மா சமையல் அறைக்குள்ள போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் ராமு திண்ணையில உட்காந்து இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தான்.
ஐயோ, அம்மா இன்னைக்கு கோவமா இருக்காங்க. வெறுப்பேத்தனா அம்மன் ஆயிடுவாங்க. ஆமா, அம்மன்னு சொல்லும் போது தான் ஞாபகம் வருது. இன்னைக்கு நம்ம ஊர்ல அம்மனை மண்டபத்துல உட்கார வச்சு பிரசாதம்லாம் கொடுப்பாங்க. போனா சாப்பிடலாம்
அப்படின்னு சொல்லி ராமு அந்த ஊரோட எல்லைக்கு போனான்.
அம்மன் சிலை வச்சிருந்த மண்டபத்துல பூசாரி மட்டும்தான் இருந்தாரு.
அடடே, வாப்பா வா. என்னடா இன்னும் யாரும் வரலையேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை நீயாவது வந்தியே. பூஜைக்கு தேவையான முக்கியமான பொருளெல்லாம் இன்னும் வரல. நான் போய் வாங்கிக்கிட்டு வந்துடுறேன். நான் வர வரைக்கும் கொஞ்சம் மண்டபத்திலேயே உக்காந்துக்கிட்டு இரு.
அப்படின்னு பூசாரி ராமுவை மண்டபத்துக்கிட்ட விட்டுட்டு போயிட்டாரு. அப்பதான் ராமுவோட காதுல யாரோ கூப்பிட்ட மாதிரி கேட்டுச்சு.
யார் அது? யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்தது. ஆனா இங்க யாருமே இல்லையே.
டேய், நான் தான்டா, அம்மாடா
அம்மாவா? ஆமா, நீ வீட்டில் சமைச்சுக்கிட்டு இருந்தியே, அதுக்குள்ள எப்படி இங்க வந்த?
அப்படின்னு ராமு சுத்தி தேட ஆரம்பிச்சான். அப்போ மண்டபத்துல இருந்த அம்மன் ராமுவோட தலையில ஒரு கொட்டு கொட்டினாங்க. சுத்தி தேடிக்கிட்டு இருக்கியே, பின்னாடி இருக்கிற என்ன நீ கவனிச்சியாடா? ஆமா ஆமா, மனுஷங்க எப்பவுமே எல்லாத்தையும் எல்லா இடத்துலயும் தேடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க பின்னாடியே இருக்கிற என்ன எப்பவும் மறந்துடுவாங்க.
அம்மா, நீங்களா? உண்மையிலேயே நீங்களா பேசுறது?
இல்ல, எனக்காக ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட வச்சிருக்கேன். உன் கண்ணுக்கு முன்னாடி நின்னு நான் தானடா பேசிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் என்னடா சந்தேகம் உனக்கு?
என்னவோம்மா, இப்பெல்லாம் ஏஐல தயார் பண்ற வீடியோவை பார்த்து கொஞ்சம் டவுட் வந்துடுச்சு. ஆனா அம்மா, உண்மையிலேயே நீங்க என்ன பார்க்கவா வந்தீங்க? என்னய்யா, அதுவும் இப்படிப்பட்டவங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்களா?
ஏண்டா, நான் உன்கிட்ட பேசக்கூடாதா? இல்ல உனக்கு பேச்சு வராதா? எனக்கு தெரிஞ்சு நீ ரொம்ப நல்லவன்டா, அதனாலதான் உன்கிட்ட பேசலான்னு வந்திருக்கேன்.
அம்மா, நீங்க என்ன பாராட்டினீங்களா? உடனே இதை வீடியோ எடுத்து இன்ஸ்டால போஸ்ட் பண்ணணுமே. ஆனா எந்த பிரயோஜனமும் இருக்காது. எல்லாரும் ஏஐல கிரியேட் பண்ண வீடியோன்னு சொல்லுவாங்க. சரி, என்னை பத்தி விடுங்கம்மா. ஆமா, நீங்க என்னம்மா ரொம்ப டல்லா இருக்கீங்க? என்னம்மா ஆச்சு? என்ன நடந்தது? நாங்க உங்களை ஒழுங்கா கவனிச்சுக்கலையா?
என்னடா பண்ண சொல்ற? ஒரு காலத்துல நான் கர்ப்பகிரகத்துக்குள்ள இருப்பேன். அப்போ சில வீணா போனவனுங்க குலம் அப்படிங்கிற பேரை சொல்லி மனுஷங்களுக்கு நடுவுல ஒரு கோடு போட்டுட்டாங்க. சில பேரை கோயிலுக்குள்ளேயே வரவிடல. அம்மா நான் சும்மா இருப்பேனா? அதனாலதான் நானே கோவிலை விட்டு வெளியில வந்து ஒவ்வொரு தசரா பண்டிகைக்கும் இப்படி மண்டபத்துல உக்காந்து பூஜையை ஏத்துக்கணும்னு முடிவு பண்ணேன்.
இது நல்ல விஷயம் தானம்மா. என்ன இருந்தாலும் அம்மா கிரேட்டு தாம்மா.
எனக்கு பக்தர்கள் கையால பூஜை செஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசை. ஆனா பூஜை செய்யறேங்கிற பேருல என் முன்னாடி இவனுங்க பண்ற அநியாயத்தை எல்லாம் பார்த்தா ஐயோ கடவுளே, ரொம்ப கவலையா இருக்கு.
ஏம்மா, என்னம்மா ஆச்சு?
அது ஏன் என் வாயால சொல்லிக்கிட்டு, நேராவே பாரு, கொஞ்ச நேரத்துல பூஜையெல்லாம் முடிஞ்சிரும். ஊர்ல இருக்கிற எல்லாரும் இங்க நேரா வந்து என்னை எப்படி காக்கா பிடிக்க போறாங்கன்னு பாரு. அப்படி அம்மனும் ராமுவும் மண்டபத்துக்கு பக்கத்துல போய் உக்காந்துக்கிட்டாங்க. அப்போ பூசாரி மண்டபத்துக்கு வந்தாரு.
பொழுது விடிஞ்சே இவ்வளவு நேரமானாலும் இந்த பூசாரியை ஏன் இன்னும் பூஜை செய்யலன்னு நினைக்கிற?
ஒருவேளை ராவு காலம் ஏதாவது இருக்கும் போல.
நான் அம்மன்டா, எனக்கு எதிரா கெட்ட நேரம்? காலமும் நான் தான், அந்த காளியும் நான் தான். எனக்கு இந்த ராகு காலம் அந்த காலம் இந்த காலம்லாம் எதுவும் இல்லை. இந்த ஊர்ல இருக்கானே அதான்டா இந்த ஊரோட தலைவரான கோபாலு. அவனும் அவனோட பொண்டாட்டியும் காலையில எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சு தயாராகி மண்டபத்துக்கு வரணும்னா அதுக்கு நேரம் ஆகும் இல்லையா? இப்பெல்லாம் எங்களுக்கு நேரங்காலம் பார்த்து பூஜை பண்றதில்ல. விஐபி என்ட்ரி எப்போ வருதோ அப்பதான் பூஜை பண்றாங்க. எப்போ பெரிய ஆளுங்க வராங்களோ அப்பதான் எனக்கு அபிஷேகமே ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ராமுவும் அம்மனும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. மெதுவா மெதுவா ஊர்ல இருக்கிற எல்லாருமே மண்டபத்துக்கிட்ட வர ஆரம்பிச்சாங்க. அப்படியே ஊர் தலைவரும் அவருடைய மனைவியும் அழகா தயாராகி மண்டபத்துக்கு வந்தாங்க. ஏங்க, அம்மன் கட்டியிருக்கிற புடவையை விட என்னோட புடவை ரொம்ப நல்லா இருக்குல்ல? அப்படி தலைவரோட பொண்டாட்டி தான் புருஷன்கிட்ட ஆசையா கேட்டாங்க. பாத்தியாடா அவங்க என்ன சொல்றாங்கன்னு? நான் கட்டிக்கிட்டு இருக்கிற புடவைய விட அவங்க கட்டிக்கிட்டு இருக்கிற புடவை தான் நல்லா இருக்கணுமாமா. இது என்னடா பக்தி?
இந்த வருஷ தசரா பண்டிகைக்கு நான் அம்மனுக்கு 108 காசு மாலைய பரிசா கொடுக்கலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். பாத்தீங்களாம்மா, தலைவர் உங்களுக்கு காசு மாலைய பரிசா கொடுக்க போறாராம். உங்களுக்கு சந்தோஷம் தானே?
இந்த மாதிரி இவன் 108 தடவை சொல்லிட்டான்டா. ஆனா ஒரு தடவை கூட எனக்கு அந்த காசு மாலையே போடவே இல்லை. அம்மானாச்சே, அதனாலதான் இப்படிப்பட்ட ஆட்களை எல்லாம் மன்னிச்சு விட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படி ஊரோட தலைவரும் அவருடைய மனைவியும் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அங்கிருந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. அதே ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருந்த மங்கம்மா தன்னுடைய மருமகளை கூட்டிக்கிட்டு மண்டபத்துக்கிட்ட வந்தாங்க. என்னடி, நான் சொன்னதை மறந்துட்டியா? இன்னைக்கு துர்காஷ்டமி இல்ல? இன்ஸ்டால எல்லாரும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க? இன்னைக்கு துர்காஷ்டமி அப்படிங்கறதுனால மஞ்சள் கலர் புடவை தானே கட்டணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நீ என்ன பச்சை கலர் புடவையே கட்டிக்கிட்டு இருக்க? என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, நீங்க சொன்னது எனக்கு ஞாபகத்துல இருக்கு. ஆனா என்கிட்ட கிரீன் கலர் புடவை தான் இருக்கு, எல்லோ கலர் இல்லையே. நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, இந்த கலர் புடவையை கட்டி போட்டோ எடுத்து அப்புறமா எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படி மங்கம்மா சரிதா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு அம்மனுடைய மண்டபத்துக்கிட்ட வந்தாங்க. அம்மா துர்கம்மா, என் புள்ள என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறான். எப்ப இந்த பொண்ணு என் வீட்டு மருமகளா ஆனாலும் அன்னையிலிருந்து வீட்டுல இப்படிதான் நடக்குது. தயவு செஞ்சு என் புள்ள இவளை விவாகரத்து பண்ற மாதிரி பண்ணிடுமா. நீ மட்டும் நான் நினைச்சத செஞ்சு வச்சிட்டேனா உனக்கு 108 தேங்காய் உடைக்கிறம்மா. இன்னைக்கு தசரா பண்டிகையில உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு புடவை வாங்கிட்டு வந்திருக்கேம்மா.
அப்படின்னு மங்கம்மா அவங்க வாங்கிட்டு வந்த புடவைய அம்மனுக்கு முன்னாடி வச்சாங்க. இன்னொரு பக்கம் மருமக சரிதா மனசுக்குள்ள இப்படி வேண்டிக்கிட்டா. அம்மா, எங்க மாமியார் தொல்லை தாங்க முடியலம்மா. மருமகனா இன்ஸ்டால வீடியோ போஸ்ட் பண்ணக்கூடாதான், ஆனா அவங்க பொண்ணு எது வேணும்னாலும் போஸ்ட் பண்ணலாமா. சீக்கிரமா இவங்கள உன் கூட கூட்டிக்க ஏம்மா. அம்மா, நானும் உங்களுக்காக புடவை எடுத்துட்டு வந்திருக்கேன். இது எங்க அத்தை வச்ச மாதிரி சாதாரண புடவைலாம் இல்லம்மா, ஒரிஜினல் புடவை. தயவு செஞ்சு கருணை காட்டுங்கம்மா அப்படின்னு மாமியார் மருமக ரெண்டு பேரும் அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல ஒரு அழகான பொண்ணு அம்மன் கிட்ட வந்தா. அம்மா, நான் எவ்வளவு அழகா மேக்கப் பண்ணி வீடியோ போட்டாலும் ஃபாலோவர்ஸ் அதிகமாகவே மாட்டேங்கிறாங்க. சில நேரத்துல அதை நினைச்சு பார்த்தா செத்து போயிடலாம் போல எனக்கு தோணுதுமா. ப்ளீஸ்மா, இந்த இன்ஸ்டால ஃபாலோவர்ஸ் அதிகமாகிற மாதிரி பாத்துக்கோங்கம்மா. அப்புறம் நான் முந்தா நேத்து போட்ட ஹோம் டூர் வியூஸே போக மாட்டேங்குது. அது நல்ல வியூஸ் போற மாதிரி பண்ணுங்கம்மா. இப்படி நான் சொன்னதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பட்டு புடவை காணிக்கையா கொடுக்குறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த பொண்ணும் அங்கிருந்து போயிட்டா. கொஞ்ச நேரத்துல ரெண்டு மருமகளுங்க அங்க வந்தாங்க. நான் வீட்டுக்கு மூத்த மருமக, முதல்ல பூஜையை நான் தான் செய்வேன். வீட்டுக்கு மூத்த மருமக தான் முத பூஜை செய்யணும்னு எந்த சட்டத்துல இருக்கு? இப்ப நாம ரெண்டு பேரும் வீட்டுல இல்ல, வெளியில வந்திருக்கோம். வெளியில நீ மூத்த மருமக, நான் இளைய மருமகெல்லாம் இல்ல. நீ யாரோ நான் யாரோ. உன் பூஜையை நீ செஞ்சுக்கோ, என்னோட பூஜையை நான் செஞ்சுக்கிறேன். பாத்தியாமா இவளுக்கு எவ்வளவு திமிருன்னு. இவளெல்லாம் ஏமா நீ பொறக்க வச்ச? சரி, இவ கூட எனக்கு எதுக்குமா சண்டை? என் புருஷன்கிட்ட தங்கத்துல ஒட்டியானம் வாங்கி கொடுங்கன்னு கேட்டா வாங்கி தர மாட்டேங்கிறாரு. நீ தான் எல்லாருடைய ஆசையையும் நிறைவேத்துவியே, என்னோட ஒட்டியான ஆசையையும் நிறைவேத்திருமா. என் புருஷன் கனவுல வந்து எனக்கு ஒட்டியானம் வாங்கி தர சொல்லி சொல்லுங்க. சும்மா எதுவும் செய்ய வேண்டாம். தங்க ஒட்டியான கைக்கு வந்தா போதும், அடுத்தனுடைய தங்க முகத்தையும் உண்டியல போடுறேன். உனக்கு ரொம்பவும் பிடிச்ச சீரக சம்பா அரிசி போட்டு புளி சாதம் செஞ்சுட்டு வந்திருக்கேன், சாப்பிடுமா அப்படின்னு மூத்த மருமக அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டா. அம்மா துர்கம்மா, நான் கேட்கறதுக்கு எந்த கோரிக்கையும் என்கிட்ட இல்ல. அம்மன் நீ உனக்கு தெரியாதா? எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்த நீ என் கூடவே இருப்பேன்னு எனக்கு தெரியும். எனக்கு எந்த ஆசையும் இல்லம்மா. உன்னுடைய பார்வை என் மேல எப்பவும் இருந்தாலே போதும். ஒருவேளை என் வாழ்க்கையில கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை தாண்டி போற அந்த தைரியத்தை கொடு, அதுவே போதும் இந்த வாழ்க்கைக்கு அப்படின்னு சொல்லி சின்ன மருமக அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தா.
பாத்தீங்களாம்மா, அந்த சின்ன மருமகளுக்கு உங்க மேல எவ்வளோ பக்தி. பூலோகத்துல சில பேர் உண்மையான பக்தியோடவும் இருக்காங்க.
அந்த சின்ன மருமக இவ்வளோ நேரம் ரீல்ஸ் தாண்டா எடுத்துக்கிட்டு இருந்தா. அங்க பாரு, அங்க அவ கேமரா ஃபிக்ஸ் பண்ணிருக்கா பாரு. இப்படிப்பட்டவங்கள எத்தனை பேரை நான் பார்த்திருப்பேன். யாரு நடிக்கிறாங்க, யாரு உண்மையான பக்தியோட இருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியாதா? உண்மையிலேயே சின்ன மருமக முன்னாடி கேமராவை நிக்க வச்சு நடிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா கேமராவை ஆஃப் பண்ணி எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு போயிட்டா.
பாத்தியா எல்லாரும் என்னெல்லாம் வேண்டிக்கிறாங்கன்னு? ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு பைத்தியக்காரத்தனமான வேண்டுதலை தான் வச்சுட்டு போறாங்க. இதை கேட்டு கேட்டு தலையெல்லாம் வலிக்குது. இருடா, ஒரு டீயை குடிச்சிட்டு அப்புறமா பேசலாம்.
அம்மா, நீங்களும் டீ குடிப்பீங்களா?
என்ன பண்றது, நீங்க கேக்குறதெல்லாம் அப்படி இருக்கே. அதெல்லாம் கேட்டு கேட்டு எனக்கும் இல்ல தலைவலிக்குது. அதெல்லாம் இருக்கட்டும்டா, இவ்வளோ பெரிய சிலையை வச்சு கும்பிடுங்கன்னு நான் சொன்னேனா? ஏன் மஞ்சள்ல புடிச்சு வச்சு என்ன கும்பிட முடியாதா? இல்ல வேப்ப மரத்துல கூட தான் நான் இருக்கேன். அந்த வேப்ப மரத்துக்கு ஒரு மஞ்சள் புடவையை சுத்தி என்ன நினைச்சு கும்பிட்டீங்கனாலும் நான் வருவேன். ஆனா உங்களுக்கு பெரிய பெரிய சிலையை வச்சு கும்பிட்டாதான் திருப்தியா இருக்கும். முதல்ல பூஜை எப்போ செய்யணும்னு உங்களுக்கு தெரியுமாடா? காலையில 6 மணிக்கெல்லாம் சூரியன் எப்போ உதயம் ஆகுறானோ அப்பவே பூஜையை ஆரம்பிச்சிடணும். ஆனா நீங்க எல்லாரும் எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க? நீங்க பூஜை பண்றதுக்கு தான் நாங்க உக்காந்துக்கிட்டு இருக்கேனே, அப்புறம் எதுக்குடா இந்த விஐபிங்கெல்லாம்? சில பேர் என்னவோ நவராத்திரியில ஒவ்வொரு நாளும் இந்த கலர் புடவையை தான் கட்டணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னைக்காவது நான் இந்த கலர் புடவையை கட்டிக்கிட்டு தான் எனக்கு பூஜை பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேனா? அதுலயும் சில பேர் பட்டு புடவையை கட்டிக்கிட்டு தான் பூஜை பண்ணணும்னு சொல்றாங்க. அது மட்டும் தாண்டா எனக்கு புரிய மாட்டேங்குது. ஏண்டா துவைச்ச துணியை போட்டுக்கிட்டு எனக்கு பூஜை பண்ண போதாத? அப்புறம் இந்த பாசுமதி அரிசியை வச்சுதான் பலவிதமான நைவேத்தியம் பண்ணணுமாமா. ஆனா நான் என்னைக்காவது இந்த அரிசியை போட்டு இப்படி நீங்க செஞ்சு கொடுத்தாதான் சாப்பிடுவேன்னு சொல்லியிருக்கேனாடா? இல்லையே. பாசத்தோட எனக்கு நீங்க என்ன செஞ்சு கொடுத்தாலும் அதை நான் ஏத்துக்க போறேன். சில பேர் என்னவோ என் முன்னாடி நின்று ரீல்ஸ் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் நான் கட்டியிருக்கிற புடவை அவங்களுக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. இன்னும் என்னை கரைக்கிற நேரத்துல எல்லாரும் நல்லா குடிச்சிட்டு என் முன்னாடி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்கடா.
அம்மா, என்னை மன்னிச்சிடுங்கம்மா. இன்னைக்கு உங்களை பார்க்க வந்தது கூட பிரசாதத்துக்காக தான்.
<laughs> அதுல எந்த தப்பும் இல்லடா. பசி எடுத்துச்சுன்னா குழந்தை யார்கிட்ட வரும்? அம்மா கிட்ட தானே. அதுல தப்பில்லையே. நீயாவது வெறும் பிரசாதம் வாங்கி சாப்பிடதாண்டா என்னை தேடி வந்த. ஆனா இங்க வரவங்க எல்லாரும் என்னென்னலாம் கேட்டுக்கிட்டு வராங்க தெரியுமா? சில பேர் சில பேர் அழியணும்னு என்கிட்ட வேண்டிக்கிறாங்க. நான் தெரியாம தான் ஒண்ணு கேக்குறேன். இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே என்னோட குழந்தைங்க தானடா. அப்போ ஒருத்தங்களுக்கு நல்லது பண்ணி இன்னொருத்தங்களுக்கு கெடுதலை என்னால எப்படி பண்ண முடியும்? நான் எல்லாருக்கும் நல்லது மட்டும்தான் பண்ணுவேன். யாருக்கும் எப்பவுமே எந்த விதமான கெட்டதையும் நான் பண்ணவே மாட்டேன். யாருக்கும் நடுவுல எந்த ஒரு பேதபாவமும் பார்க்க மாட்டேன். படிப்பறிவே இல்லாத எல்லாருக்குமே படிப்பு சொல்லிக் கொடுக்கறது நான் தான். திமிருல திரியறவங்களுக்கு பாடத்தை சொல்லிக் கொடுக்கறதும் நான் தான்டா. எல்லாமே நான் தான். சாதாரண ஆட்கள் கூட பெரிய ஆளா என்னால பேச முடியும். பெரிய ஆட்கள் கிட்ட சாதாரண அம்மானா பேச முடியும்.
அம்மா, உண்மையிலேயே நீ ரொம்ப தாம்மா கிரேட்டு. எங்களை மாதிரி ஆளுங்களை சகிச்சுக்கிட்டு இன்னும் எங்களுக்காகவே இருக்க பாரேன். ஆமா, உனக்கு எந்த மாதிரி ஆளுங்கன்னா ரொம்ப பிடிக்கும்மா? உனக்கு பிடிச்சவங்க யாரு?
என்ன சிலைக்குள்ள மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்கள விட ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளாரையும் நான் இருக்கிறேன்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்கள தாண்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி எந்த ஆடம்பரமோ ஆர்ப்பாட்டமோ இல்லாம யார் அமைதியா அவங்க வீட்டுல வச்சு என்ன கும்பிடுறாங்களோ அவங்க வீட்டுல நான் இருப்பேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் அம்மன் தானடா நான் அப்படின்னு ராமு கிட்ட அம்மன் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள ராமுவோட அம்மா வந்து ராமுவை தூக்கத்திலிருந்து தட்டி எழுப்புனாங்க. டேய் எழுந்திரிடா எழுந்திரி, பண்டிகை நாள் அன்னைக்கும் இவ்வளவு நேரம் தூங்கிக்கிட்டு இருக்க?
என்ன இது? அப்ப இது எல்லாம் கனவா? சரி இருக்கட்டும். ஆனா எப்படி அம்மனை கும்பிடணும்னு அம்மா கனவுல வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. இனிமே அப்படித்தான் கும்பிடணும். எந்த ஒரு ஆடம்பரமோ ஆர்ப்பாட்டமோ இல்லாம கும்பிடணும்.